வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Academy Harur. நம்ம எக்ஸல் அகாடமியில் S I இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அந்த தேர்வில் முதல் நான்கு தேர்வுகள் சிறப்பாக முடிந்துவிட்டது. இந்த தேர்வில் எந்தெந்த புத்தகத்திலிருந்து கேள்விகள் வரும் அப்படின்றது எல்லாமே எங்கெல்லாம் இருக்குது, ஆறாவதிலிருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் லெசன்ஸ் இருக்குது அப்படின்றத முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த நான்கு தேர்வுகள் எந்தெந்த புத்தகத்தில் எந்தெந்த லெசன்லாம் இருக்குது அப்படின்றத முழுதாக பார்த்துடலாம். ஓகேவா? நம்மளோட டெஸ்ட் பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இந்த லெசன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு முழுசாக நீங்கள் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். எஸ்ஐ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் சேரணும் அப்படின்னா nine triple four eight zero four three seven six இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிஎஃபாக வரும், கொஸ்டின் எல்லாமே ஆன்சர் கீயும் பிடிஎஃபாக வந்துடும், மெட்டீரியலும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒரு டெஸ்ட் நடக்குது அப்படின்னா அதுக்கான மெட்டீரியல் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத ஒன்லைனராக கொடுத்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். கரண்ட் அஃபேருக்கும் நம்ம தனியாக மெட்டீரியல் கொடுத்துறோம். ஓகேவா? முதல் நூறு மாணவர்களுக்கு தான் கட்டண சலுகை, ஐநூறு ரூபாய் தான் ஃபீஸு. ஸோ அதனால் இதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த டெஸ்ட்டில் அட்டன் பண்ணுங்கள். ஐந்தாவது தேர்வு வரலாறு, இடைக்கால இந்திய ஆதாரம் மற்றும் வட இந்திய அரசுகளின் தோற்றம். இது வந்து டெல்லி சுல்தானியம் இதெல்லாம் அடங்கும். ஓகேவா? இடைக்கால இந்திய வரலாற்றில் என்னெல்லாம் நடந்தது, எப்படிலாம் அவங்க வந்து அரேபியர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க அப்படின்ற எல்லா டேட்டாவுமே இந்த லெசன்ஸில் கவர் ஆகிருக்கும். ஸோ இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா ஏழாம் வகுப்பு வரலாறு முதல் பருவத்தில் ஒன்றாவது பாடமும் இரண்டாவது பாடமும் இந்த டெல்லி சுல்தானியம், இடைக்கால இந்திய வரலாறு இது எல்லாமே கவர் பண்ணும். அடுத்து பதினோராம் வகுப்பு வரலாறுல பத்தாவது பாடமும் இதை பற்றின டேட்டாக்களை கொடுத்துருக்கோம். ஸோ இது ரெண்டு லெசனும் நல்லா பார்த்துக்கோங்க. மொத்தமாக மூணு பாடங்கள். அந்த பத்தாவது பாடம் அடுத்த டெஸ்ட்லேயும் வரும். ஸோ இது நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க முதல் தேர்வு எழுதும்போது. அடுத்து அறிவியலில் உயிரியல், இந்த லெசன் வந்து நம்ம மனித உறுப்பு மண்டலங்களில் கவர் ஆகும். ஸோ எலும்பு மண்டலம், தசை மண்டலம் மற்றும் செரிமான மண்டலம் இது எல்லாமே இந்த தேர்வில் கவர் ஆகுது. இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஆறாம் வகுப்பில் அறிவியல் பாடத்தில் இரண்டாம் பருவத்தில் இருக்க ஏழாவது பாடம், அதாவது ஆறாம் வகுப்பில் இருக்க அறிவியல் புத்தகத்தில் இரண்டாம் பருவம் ஏழாவது பாடமாக இந்த எலும்பு மண்டலம் இருக்கும். அடுத்து எட்டாம் வகுப்பு அறிவியலில் பத்தொன்பதாவது பாடமும் இதை பற்றின டேட்டாவை கொடுத்துருக்கோம். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் பதினெட்டாவது பாடமும் இந்த மனித உறுப்பு மண்டலங்களை பற்றி பேசும். ஸோ அதனால் இதையும் படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்பில் உயிரி விலங்கியல் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். அந்த புத்தகத்தில் ஐந்தாவது பாடமாக செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இது செரிமான மண்டலத்தை பற்றி முழு தகவல்களை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லெசனும் படித்து வச்சுக்கோங்க. நம்ம மனித உறுப்பு மண்டலங்கள் அப்படின்றப்போ நம்ம எல்லாமே படித்து தான் ஆகணும். ஸோ எங்கேருந்து கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு தெரியாது. லாஸ்ட்டாக குரூப் ஃபோரில் கூட இந்த மனித உறுப்பு மண்டலத்தை பற்றி கொஸ்டின் வந்து இருந்தது. ஸோ இந்த எஸ்ஏ எக்ஸாம்லையும் இதில் இருந்து கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது முழுசாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து புவியியல். புவியியலில் என்ன லெசன் அப்படின்னா இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்ற லெசன். இந்த லெசன் கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு எல்லா எக்ஸாமுக்குமே, எஸ்ஐயும் சரி பிசியும் சரி. இந்த லெசன்லேருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக கேட்பாங்க. நீங்கள் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கலாம் இந்த லெசனை முழுசாக படிச்சிட்டிங்க அப்படின்னா. இது எங்கே இருக்குது அப்படின்னா பத்தாம் வகுப்பில் சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்க புவியியல் இந்த பாடத்தில் நான்காவது லெசனாக இந்த இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் இருக்கும். ஸோ இது முழுசாக பார்த்து பார்த்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்விகள் உண்டு, எல்லா எக்ஸாமுக்குமே கேட்கக்கூடிய லெசன். ஸோ இது முழுசாகவே படிச்சுக்கோங்க. அடுத்து சைக்காலஜியில் L C M and H C H C F, மீசிமா and மீப்போவா, இது ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க.
ஆறாவது தேர்வில் வரலாறு. இதில் டெல்லி சுல்தானியம், டெல்லி சுல்தானியம் முன்னாடியே பார்த்தோம். இந்திய வட இந்திய ஆதாரங்கள், இடைக்கால இந்திய ஆதாரங்கள் மற்றும் வட இந்திய அரசுகளின் தோற்றம் அப்படின்லாம் பார்த்தோம். ஸோ டெல்லி சுல்தானியம் அப்படின்றப்போ உங்களுக்கு செவன்த்து டெல்லி சுல்தான்கள் வரலாறுல டெல்லி சுல்தான்கள் அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமான லெசன். எல்லா எக்ஸாமுக்குமே கேட்கக்கூடிய ஒரு பாடம் தான். ஓகேவா? இது எங்கே இருக்கும் அப்படின்னா ஏழாம் வகுப்பில் இருக்க வரலாறு புத்தகத்தில் முதல் பருவத்தில் நான்காவது பாடமாக இந்த டெல்லி சுல்தான்கள் இருக்குது. அடுத்து பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் பத்தாவது பாடமாகவும் இந்த டெல்லி சுல்தான்கள் இருக்குது. இந்த பத்தாவது பாடம் உங்களுக்கு இடைக்கால இந்திய ஆதாரங்கள் அப்புறம் டெல்லி சுல்தான்கள் இது ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். ஸோ இது ரெண்டு டைம் படிக்கிறீங்க, அதனால் முழுசாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அறிவியலில் வெப்பம் மற்றும் மின்சாரம். இந்த வெப்பம் மற்றும் மின்சாரம் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஆறாம் வகுப்பில் இரண்டாவது பருவம் அறிவியலில் ரெண்டாவது பாடமும், ஏழாம் வகுப்பு அறிவியலில் இரண்டாவது பருவத்தில் இரண்டாவது பாடமும், அடுத்து எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஐந்தாவது பாடமாகவும், அடுத்து ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் நான்காவது பாடமும், பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் நான்காவது பாடமாகவும் இந்த வெப்பம் மற்றும் மின்சாரத்தை பற்றி பேசும். ஸோ இது முழுசாகவே படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கேள்விகள் உண்டு வெப்பம் மற்றும் மின்சாரத்தில். அறிவியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்ஸில் வெப்பம் மற்றும் மின்சாரம் இல்லாமல் கேள்விகளே இருக்காது. ஸோ இதனால் இது முழுசாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்து டெஸ்ட்டு செவன். டெஸ்ட்டு செவனில் வரலாறுல விஜயநகர பாமினி பேரரசு, மராத்திய பேரரசு மற்றும் பேஷ்வாக்கள் இது எல்லாமே இந்த டெஸ்ட்டு செவனில் கொடுத்துருக்கோம். ஸோ முக்கியமான பார்ட்டு தான். விஜயநகர பேரரசுலேருந்து கேள்விகள் இல்லாமல் உங்களுக்கு வரலாறு கொஸ்டினே இருக்காது டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டிலேருந்து. ஓகேவா? அதனால் இது முழுசாக பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுசாக வீடியோ பாருங்கள். நம்ம இந்த விஜயநகர பாமினி மராத்திய பேரரசு எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஏழாம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் இரண்டாவது பருவம் பருவத்தில் ஒன்று ரெண்டு மூணு இந்த மூன்று பாடங்களுமே இதை விஜயநகர பாமினி மராத்திய பேரரசு மூன்றை பற்றியுமே பேசும். அடுத்து பதினோராம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் பன்னிரெண்டாவது பாடமும் பதினைந்தாவது பாடமும் இந்த விஜயநகர பாமினி மராத்திய பேரரசை பற்றின டேட்டாக்களை கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இது ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து உயிரியலில் சுவாச மண்டலம் மற்றும் ரத்த ஓட்ட மண்டலம். கண்டிப்பாக இந்த சுவாச மண்டலம் ரத்த ஓட்ட மண்டலம் அப்படின்றதுல ரத்தத்தை பற்றின டேட்டாக்கள் இருக்கும். எப்படிலாம் நம்ம உடம்புல சுவாசம் சுழற்சி சுவாச சுழற்சி எப்படிலாம் ஏற்படுது அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இது ரெண்டுமே முக்கியம். ரத்த ஓட்ட மண்டலம் இல்லாமல் கொஸ்டினே இருக்காது உங்களுக்கு. ஸோ அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. போன முறை கூட ரத்த வகைகளை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்ற கேள்வியாக கேட்டிருந்தாங்க. காரல் லேண்ட்ஸ்டீனர் அப்படின்றது தான் ஆன்சராக இருந்தது. ஸோ எஸ்ஐ எக்ஸாமில் இந்த ரத்த ஓட்ட மண்டலத்தை பற்றின கேள்விகள் இல்லாமல் கொஸ்டினே இருக்காது. அதனால் இது முழுசாக பார்த்துக்கோங்க. இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் அறிவியல் புத்தகத்தில் பதினாலாவது பாடமாக இருக்கும். அடுத்து சுவாச மண்டலம் இது எங்கே இருக்குது அப்படின்னா பதினோராம் வகுப்பு உயிரி விலங்கியல் அப்படின்ற புத்தகத்தில் ஆறாவது பாடமும் ஏழாவது பாடமும் இந்த சுவாச மண்டலம் மற்றும் ரத்த ஓட்ட மண்டலம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஏன் இதை ரெண்டும் ஒன்றா கொடுக்குறோம் அப்படின்னா ரத்தத்தோட க மிக்ஸ் ஆனது தான் சுவாச மண்டலமும் ரத்த ஓட்ட மண்டலமும் சுவாச மண்டலம் ஒன்றுக்கு ஒன்று கலந்து தான் இருக்கும். அதனால் இது ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா?
அடுத்து இங்கிலீஷில் கொஸ்டின் டேக். இந்த கொஸ்டின் டேக் பற்றின கொஸ்டின் கேள்விகள் இல்லாமல் நம்ம எஸ்ஐ எக்ஸாமே கேட்கறதில்ல. ஸோ நம்ம இங்கிலீஷ் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து நம்ம தமிழ் மீடியம் தான், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நிறைய ஸ்டூடெண்ட்டு தமிழ் மீடியமாக இருக்கிறதால இங்கிலீஷ் ரொம்ப கஷ்டம் அப்படின்றதான் எல்லாமே சொல்கிறீங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா மனப்பாடம் தான். புக்கிலேருந்து டேட்டாவை தவிர வேறு எதுவுமே கேட்கறதில்ல. புக்கில் இருக்க டேட்டா தான் நம்ம கொஸ்டினாக கேட்குறாங்க. அதனால் இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நான் எங்கெல்லாம் எக்ஸாம்பிள் இருக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். எயித்து இங்கிலீஷ் புக்கில் page number one ninety two இதில் கொஸ்டின் டேக் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினோராம் வகுப்பு இங்கிலீஷ் புக்கில் ஒன் டுவெண்ட்டி பேஜ், இந்த பேஜ்லேயும் கொஸ்டின் டேக் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு இங்கிலீஷ் புக்கில் எழுபத்தி எட்டாவது பேஜில் இந்த கொஸ்டின் டேக் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது மூணுமே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரலையா, ஒரு கொஸ்டின் சரியாக எழுதணுமா, இது எல்லாமே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்து எங்கெல்லாம் கேள்விகள் இருக்குது, என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா படி, நீ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. ஒரு கொஸ்டின் நீ சரியாக எழுதணும் இங்கிலீஷில் பத்து கேள்விகளில் ஒரு கேள்வி சரியாக எழுதணும் அப்படின்னா நீ இந்த இங்கிலீஷை மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சிரமம் பார்க்காம மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்கிலீஷை பார்த்து பயப்படாதீங்க, ஒன்றுமே இல்லை இங்கிலீஷ். நம்ம இப்போ அதுவும் ஒரு லாங்குவேஜ் தான். தமிழ் எப்படி நம்ம சின்ன வயசுலேருந்து கற்றுட்ருக்கோமோ அதுவும் ஒரு மாதிரி லாங்குவேஜ் தான். ஓகேவா? படிக்க படிக்க உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ அதனால் நிறைய ஸ்டூடெண்ட் நம்மக்கிட்ட டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறவங்க இங்கிலீஷ் கஷ்டமாக இருக்குது, அதுக்கு என்ன சொல்லணும்னு சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. பத்து கேள்வி தான் இருக்குது. அந்த பத்து கேள்விகளில் நீங்கள் ஒரு எட்டு கேள்வி சரியாக எழுதுங்க போதும். ஓகேவா? ரெண்டு கேள்வி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டு கேள்வி மனப்பாடம் பண்ணியாவது சரியாக எழுதிருங்க. தேர்வு எட்டு. இந்த எட்டில் வரலாறுல முகலாய பேரரசை பற்றி கொடுத்துருக்கோம். முகலாய பேரரசுலாம் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஏழாம் வகுப்பு வரலாறுல இரண்டாவது பருவத்தில் இரண்டாவது பாடமாக இந்த முகலாய பேரரசை கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் பதினாலாவது பாடமாக இந்த முகலாய பேரரசை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ முகலாய பேரரசை பற்றி கேள்விகள் உண்டு. டெல்லி சுல்தானும் முகலாயரும் இல்லாமல் கொஸ்டினே இருக்காது. ஸோ அதனால் இது ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து புவியியலில் பத்தாம் வகுப்பு. அடுத்து வரலாறு. வரலாறுல முகலாய பேரரசு கொடுத்துருக்கோம். முகலாய பேரரசு எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா நான் சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அடுத்து புவியியலில் இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்விகள் உண்டு. பத்தாம் வகுப்பில் இருக்க அனைத்து புவியியல் பாடங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பத்து கேள்வி புவியியலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா ஆறு கேள்வி இந்த பத்தாம் வகுப்பு புவியியல் புத்தகத்துலேருந்து தான் வருது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு லெசனும் தனித்தனியாக ஒவ்வொரு டெஸ்ட்லையும் கொடுத்துருக்கோம், அது பார்த்துக்கோங்க. இந்த லெசனில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கேள்விகள் கேட்பாங்க. எதுலேருந்து அப்படின்னா உங்களுக்கு ரயில்வே, அப்புறம் மக்கள் தொகை, போக்குவரத்து, இது எல்லாமே இந்த லெசனில் தான் வருது. போன முறை குறைந்த பாலின விகிதம் கொண்ட தமிழ்நாட்டோட மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆன்சர் நீலகிரி. ஸோ இதுலேருந்து தான் அந்த கேள்வி வந்திருக்கு. ஓகேவா? அதனால் இது பார்த்துக்கோங்க. இந்த கேள்வியிலேருந்து ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மற்ற சப்ஜெக்ட்ஸு அறிவியல், சவுண்ட் அண்ட் லைட், ஒலி மற்றும் ஒளி. இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஏழாம் வகுப்பு அறிவியலில் மூன்றாவது பருவத்தில் முதல் பாடமாக இந்த சவுண்டு இருக்கும். சவுண்டு இல்லை, ஒலி, லைட்டு, இதை பற்றி பேசும். அடுத்து எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் மூன்றாவது பாடமாக இந்த லைட்டை பற்றின டேட்டாக்கள் இருக்கும். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஆறாவது பாடமாக இந்த லைட் பற்றின டேட்டா இருக்கும். பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இரண்டாவது பாடமாக இந்த லைட்டை பற்றின டேட்டா இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஆறாவது பாடமாக இந்த ச சவுண்டை பற்றின டேட்டா கொடுத்துருக்காங்க. சவுண்டுனா ஒலி.
அடுத்து ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் எட்டாவது பாடமாக சவுண்டை பற்றின டேட்டாக்கள் இருக்குது. பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஐந்தாவது பாடமாகவும் இந்த சவுண்டை பற்றின டேட்டாக்கள் இருக்குது. ஸோ இதுலேருந்து கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. அறிவியல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முப்பது கேள்வியில் ஃபிசிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் புரிஞ்சு எழுதுறமான கேள்விகள் தான் இருக்கும். அதனால் இது முழுசாகவே படித்து வச்சுக்கோங்க.